ஐசே, கேம்ல நல்லா விளையாடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும், சரியா? இந்தா, all the best.
அதுமா.
Good boy. இரு இரு, உங்க மிஸ் வந்ததும் அனுப்புறேன்.
உங்கம்மா.
காலிங் பெல் அடிக்குது, உங்க மிஸ் வந்துட்டாங்க, சரியா?
அம்மா.
சரி. வாங்க மிஸ். இந்தாங்க ஐசக்க, பத்திரமா பாத்துக்கோங்க.
ஓகே, ஸ்போர்ட்ஸ் முடிஞ்ச உடனே உங்களுக்கு மெசேஜ் வரும். அப்போ வந்து கூட்டிட்டு போங்க.
சரி, okay. Bye bye Isaac, all the best.
Bye.
யார் இது? மிஸ், நீங்களா?
மேடம், சீக்கிரம் உங்க மகனை அனுப்பி வைங்க, ஸ்போர்ட்ஸ் டேக்கு டைம் ஆச்சு.
மிஸ், இப்பதானே என் பையனை கூட்டு போனீங்க.
என்னது, நான் கூட்டிட்டு போனா? என்ன மேடம், நான் இப்பதானே வரேன்.
என்னது, நீங்க கூட்டிட்டு போலையா? அப்ப யார் கூட்டிட்டு வருவா?
மேடம், யாரோ ஏமாத்தி உங்க பையனை கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க உடனே போலீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நானும் ஸ்கூல்ல போய் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகே, நான் வரேன் மேடம்.
ஐசக், ஐசக், எங்கப்பா இருக்க? ஐசக், ஐசக், ஐயோ என் மகன் எங்க காணுமே.
ஹா, ஹா, ஹா. ஏ குட்டி பையா, நல்லா கத்து கத்து, உன்னை காப்பாத்த யாரும் வர மாட்டாங்க. உங்க அம்மா சாதாரண மனுஷி தானே, அவங்களால இங்க வர முடியாது. இது என்னோட கோட்டை, இந்த கோட்டைக்குள்ள யாரும் நுழைய முடியாது. அதையோ பார்த்துடலாம்.
எங்கேயும் காணுமே. ஐயோ கிராணி, நிறுத்து. கிராணி, என் பையனை விட்டுடு, நாங்க இங்க இருந்து போயிடுறோம்.
நீ எப்படி என் கோட்டைக்குள்ள வந்த? நான் இவனைதான் தூக்குனா இலவச இணைப்பா நீயும் வந்துட்டியா? பரவாயில்ல, எனக்கு இன்னைக்கு ரெண்டு வேட்டை. <laughs> இது வரைக்கும் இங்க வந்தவங்க யாரும் திரும்பி போனதில்ல, நீங்களும் போக போறதில்ல. <laughs>
அது மட்டும் நீ கனவுல கூட நினைக்காத. இங்க வர தெரிஞ்ச எனக்கு இங்கிருந்து போகவும் தெரியும்.
ஆமா, இந்த பயங்கரமான என்னோட கோட்டைக்கு நீ எப்படி வந்த அத முதல்ல சொல்லு.
<laughs> நான் இங்க எப்படி வந்தேன்னு தெரியுமா? உள்ளதை உள்ளபடி காட்டும் மாயக்கண்ணாடியே, என் அன்பு மகனை யார் கடத்தியிருக்கா? உடனே காண்பி. என் அன்பு மகனே, நான் ஒன்னும் நீ நினைக்கிற மாதிரி சாதாரண மனுஷி கிடையாது. <laughs> நான் மோசமான ரத்த காட்டேரி. வா, நீயா நானான்னு பாத்துடலாம்.
ரத்த காட்டேரி, இது ரொம்ப மோசமானதாச்சே. ரத்த காட்டேரி, இது உன்னோட மகனா? நான் தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன். என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. நான் மறுபடியும் வருவேன்.